என் பேர் சிலம்பரசன், காப்பியக்குடிங்கிற ஊர்லேருந்து வரேன். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே இறைவன் தான் படைச்சார்னு சொல்கிறீங்க. அதில் வந்து பன்றிகளை மட்டும் இஸ்லாம் மக்கள் ஏன் அசுத்த பிராணியாக கருதுறீங்க? இதே பன்றியை தான் வந்து சீனாவில் ராசி பலன் குறியீடாகவும், ஜெர்மனில் அதிர்ஷ்டத்தின் குறியீடாகவும், ஐரோப்பாவில் பன்றி உணவு சிறந்த விருந்தின் அடையாளம்னு கூறப்படுது. அப்படி இருக்கும்போது இஸ்லாம் மக்கள் ஏன் அசுத்த பிராணியாக கருதுகிறீர்கள்?
இப்போ தம்பி கேட்குற கேள்வி என்னன்னா, இந்த பன்றிக்கு மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ கோபம்? பன்றிக்கு மேலே உங்களுக்கு, அது ஒரு கடவுளுடைய படைப்பு தானே, எல்லா விலங்குகள் மாதிரி அதுவும் ஒரு படைப்பு தானே. அதை பார்த்தா அவ்வளோ கோவப்படுறதும் அருவருப்படைகிறதும் விரட்டி விடுறதும் இப்படியா இருக்கிறீங்களே, இது சரிதானா இதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில நாடுகளில் அதிர்ஷ்டத்தின் சின்னமாக அது சொல்லப்படுகிறது, சில நாடுகளில் விருந்தோம்பலுக்காக அது சொல்லப்படுகிறது. இப்படியெல்லாம் பல நாடுகளில் இருக்கிற போது நீங்கள் மட்டும் இப்படி இருக்கிறீங்களே, இது சரிதானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி தம்பி கேட்குறார். பன்றிக்கு மேலே எங்களுக்கு ஒன்றும் பெரிய கோபமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ இறைவன் வந்து சில பொருட்களை உண்ண வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறார். பன்றி மட்டும் இல்லை, பன்றி, இரத்தம் தானாக செத்தது, தானாக செத்தது, அறுக்காமல் தானாக செத்தது, இறைவனுடைய பெயர் கூறி அறுக்கப்படாதது என்று குரானிலே ஒரு பட்டியல் இருக்கு. இவற்றை சாப்பிடாதீர்கள் சொல்லிவிட்டு அதற்கான காரணம் சொல்லுகிற போது, நீங்கள் தூய்மையான பொருளையே உண்ணுங்கள், ஹலாலன் தையிபன், தூய்மையான பொருளையே நீங்கள் உண்ணுங்கள் என்று இறைவன் சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? இவை தூய்மையற்றது என்று பொருள். இவையெல்லாம் தானாக செத்தது, பன்றி, இவையெல்லாம் தூய்மையற்றது என்று ஒரு பொருள் அதிலே குறிக்கப்படுகிறது. என்ன தூய்மையற்றது, எப்படி அது தூய்மையற்றதாக ஆகும் என்று எந்த ஒரு கருத்தும் இல்லை. எப்படி அப்படி ஒரு கருத்து, எதனால் இது தூய்மையற்றது என்று சொல்லுகிற மாதிரி எந்த குறிப்பும் அங்கே இல்லை. இறைவன் பொதுவாக சொல்கிறான் இவைகள் தூய்மையற்ற பொருட்கள் என்று. ஆனால் முஸ்லிம்கள் இந்த பன்றி இறைச்சி சாப்பிடாமல் இருப்பதற்கு பல்வேறு காரணங்களை சொல்லுகிறார்கள். உதாரணத்திற்கு நீங்கள் சொல்வது போன்று அது அசுத்தமானது, அது கழிப்பிடங்களிலே புரளும், கழிவுப் பொருட்களை சாப்பிடும், ஆகவே அது அசுத்தமானது முஸ்லிம்கள் சொல்லுகிற ஒரு கருத்து. அப்போ அதுக்கு பதில் சொல்லுவாங்க, அப்படிலாம் வேண்டாம், நாங்கள் தூய்மையாக வளர்க்குறோம், பண்ணைகளில் வளர்க்குறோம், கழிவுப் பொருள் இல்லாமல் நல்ல பொருளை கொடுத்து அவற்றை வளர்க்குறோம் என்று சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது, இவர்களால் பதில் சொல்ல முடியாது. அடுத்தபடியாக முஸ்லீம்கள் சொல்லுவார்கள், சாப்பிட்டால் நோய் வரும், கொலஸ்ட்ரால் வரும். உண்மைதான், கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குது. கொலஸ்ட்ரால் அதில் மட்டும் இல்லைங்க, ரெட் மீட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ரெட் மீட், சிவப்பு இறைச்சி. அது ஆடு, மாடு, ஒட்டகம் இவை எல்லாவற்றிலுமே கொலஸ்ட்ரால் அதிகம். இந்த பவுல்ட்ரி அனிமல்ஸ், அதாவது பிராணிகள், அதாவது இது என்னது, பறவைகள், பறவைகளில் கொழுப்பு குறைவு. ஆக பன்றியில் மட்டும்தான் கொழுப்பு இருப்பதாக சொல்ல முடியாது. ஆட்டிலும் இருக்கிறது, மாட்டிலும் இருக்கிறது, ஒட்டகத்திலும் இருக்கிறது, மான்கறியிலும் இருக்கிறது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஆக அந்த வாதமும் அங்கே பொருந்தி வரவில்லை. சிலர் சொல்லுவார்கள், இதை சாப்பிட்டால் சில பூச்சிகள் வரும். உண்மைதான். முக்கியமானது சிஸ்டிசெர்கோசிஸ் என்று ஒரு பூச்சி இருக்கிறது. அது சாப்பிட்டு உடம்பில் மூளைக்கு போய்விட்டால் மிகப்பெரிய பாதிப்பு. நியூரோசிஸ்டிசெர்கோசிஸ் என்று மருத்துவத்திலே சொல்வார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு மூளை பாதிக்கப்பட்டால், மூளை காய்ச்சல் வந்தால் என்னென்ன அறிகுறிகள் இருக்குமோ அத்தனையும் இருக்கும். ஆனால் அதை ஒழுங்காக முறையாக சமைத்து விட்டால் அதுவும் போய்விடும். நல்லாக வேக வைத்து, அரைகுறையாக மேல்நாட்டில் நடக்கிறாங்கன்னா ரொம்ப வேக வைக்கிறது இல்லை, அந்த சுவைக்காக அதை ஒழுங்காக வேக வைக்காமல் சாப்பிட்டு விடுவது, அதில் தான் அது வருது. நல்லா பாஸ்டுரைசேஷன் சொல்வார்கள். அது முறைப்படி நன்றாக கொதிக்க வைத்து விட்டால் அந்த பூச்சிகளும் செத்து போய்விடும். இன்னும் இது போன்ற வேறு வகையான பூச்சிகள் மாட்டுக்கறியிலும் உண்டு, மாட்டுக்கறியிலும் உண்டு. ஆக நோய்கள் வரும் என்ற காரணத்தையும் நம்மால் முழுமையாக சொல்ல முடியவில்லை. ஆக இதற்கான காரணம் சொல்லப்படவில்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும். சொல்லப்படவில்லை. கண்டுபிடிக்கப்படலாம், ஒரு காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம். இன்றைக்கு பாருங்க, முஸ்லீம்கள் சுன்னத் பண்ணுறாங்க, சர்க்கம்சிஷன், ஹத்னா. இது ஏன்னு சொல்லலை, குரான்லேயும் சொல்லலை, நபிகள் நாயகம் சொல்லலை. இன்றைக்கி விஞ்ஞானம் கண்டுபிடிக்குது. அந்த விருத்த சேதனம், அந்த சுத்தனா கத்னா பண்ணி கொண்டால் உங்களுக்கு அந்த தோல் மூடிக்கொள்ளாது, ஃபைமோசிஸ் என்று சொல்வார்கள். ஃபைமோசிஸ் ரெண்டு, அந்த தோலுடைய முனை மூடிக்கொண்டு வலியை ஏற்படுத்தும். உள்ளே ஒரு மாவு பொருள் சுரக்கும், ஸ்மக்மா என்று சொல்லும் மாவு பொருள், அது கேன்சரை உண்டு பண்ணும். ஆணுக்கு மட்டுமல்ல, அவருடைய மனைவிக்கும் கூட அதனால் கேன்சர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியெல்லாம் சில காரணங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன், மூத்திர பையில வரக்கூடிய நோய் அதிகமாக வரும். இந்த தோலை அறுத்து கொள்ளவர்களுக்கு அந்த நோய் வராது. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எப்போ ஒரு 50 வருஷமாக சொல்கிறோம். அதுக்கு முன்னால் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அது மாதிரி இதுவும் ஒரு காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம். இந்த பன்றி இறைச்சி சாப்பிடுவதனால் என்னென்ன கேடுகள் இருக்கிறது என்பதை ஒரு காலத்தில் கண்டுபிடிக்கப்படலாம். இதுவரை அதற்கான காரணங்களை உறுதியிட்டு நான் மருத்துவர் என்ற முறை என்னால் சொல்ல முடியவில்லை. ஒன்று தெளிவாக சொல்லலாம், இறைவன் இடுகிற எந்த கட்டளையும் உங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும். உங்களால் வேண்டுமானால் காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். இன்று இல்லாவிட்டால் நாளை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் உங்களுக்கு கேடு பயக்கக்கூடிய எந்த கட்டளையையும் இறைவன் தரமாட்டான். அது தெளிவாக சொல்லலாம். என்ன நன்மைன்னு சொல்ல முடியல, ஆனால் இந்த கட்டளையினால் கேடு என்பதை சொல்ல முடியாது.
பன்றி இறைச்சியை விட்டதனால் கேடு என்று யாரும் சொல்ல முடியாது. சுன்னத் பண்ணியதனால் கேடு என்று யாரும் சொல்ல முடியாது. நன்மைதான். ஆனால் சில சமயங்களிலே சில தத்துவங்களிலே நீங்கள் பாருங்கள், அவர்கள் விதித்திருக்கிற சில கடமைகள் மனிதனுக்கு கேடு விளைவிப்பதாக அமைந்திருக்கிறது. மருத்துவமே பார்க்கக்கூடாது. சில தத்துவங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மருத்துவம் பார்க்கக்கூடாது, கடலை தாண்டி போகக்கூடாது, தன்னைத்தானே வருத்தி கொள்ள வேண்டும், உடம்பிலே காயங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், காலிலே செருப்பு போட்டுக்கொள்ளக்கூடாது, நிர்வாணமாக இருக்க வேண்டும். குளிர்காலமாக இருந்தாலும் சரி, வெப்ப காலமாக இருந்தாலும் நிர்வாணமாக இருக்க வேண்டும், பிச்சை எடுத்துத்தான் சாப்பிட வேண்டும், இப்படிலாம் இருக்கு. ஆக இப்படி போன்ற கட்டளைகளை உங்களால் இஸ்லாத்தில் பார்க்க முடியாது. ஆக அதில் உள்ள நன்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம், ஆனால் அதனால் நிச்சயம் கேடு வராது. அதை நம்மால் தெளிவாக சொல்ல முடியும். ஆக இறைவன் தடை விதித்தான், ஆகவே நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் தவிர இதுவரை சொல்லும்படியான காரணங்கள் எதுவும் இருப்பதாக எனக்கு தெரிய.